நல்ல நண்பர்களாக, நல்ல தோழிகளாக இந்த கிரவுண்ட் விட்டு போகிற போது
இந்த மாதிரி பசங்க வந்து ட்ரெயின் பண்ணுறது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா எல்லாரும் ஃபோனு அப்படின்னு போயிட்டு இருக்கும்போது, கேஜெட்ஸ், ஸ்க்ரீன் டைம் அப்படின்னு போயிட்டு இருக்கும்போது, இந்த இனிஷியேட்டிவ் எடுத்திருக்க இங்கே அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என்னோட வணக்கம் ஆல்சோ. அண்ட் எங்கள் வீட்டு பிள்ளை மாதிரி சரண் ஸ்டூடெண்ட் வந்து கே நல்ல விஷயங்க, கண்டிப்பாக பண்ணுங்க. அண்ட் is doing a school. Sir சொன்ன மாதிரி எல்லா டைமும் படிப்பும் உடம்பின் வலிமையும் முக்கியம். கடைசியில் கற்றுக்கணுமோ அது சின்ன வயசுல கடைசியில் நம்மளை காப்பாற்றும். இதுதான் நம்மளோட முக்கியமான விஷயமாக கருதி கொண்டு இங்கே வந்துக்கிறேன். Very good initiative. Thanks and applause to you and thank you.
கொஞ்சம் அமைதியா இருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கொஞ்சம். அருமை அருமை, அற்புதம், சூப்பர்.
போடு அடுத்து. ம்.
நல்லா கை தட்டுறாங்க. கை தட்டுறீங்கன்னா நல்லா இளமையா இருக்கலாம். நல்லா வராதுன்னு கேள்விப்பட்டோம். ரோல் மாடல் வழிகாட்டி முத்துப்பாண்டி அவர்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கை தட்டி காணுங்க. அழகாக விளையாடி செல்லக்கூடிய அவருக்கு
பரிசு பெற்றார் என்றால் மத நல்லிணக்கம். தமிழ்.
பேரண்ட்ஸ் வாங்க. வாங்க, இன்னும் கொஞ்சம்.
அண்ணா, கொஞ்சம் அகலமாக நில்லுங்க, கொஞ்சம் அகலமாக நில்லுங்க, அப்பதான் தெரியும். மூஞ்சி மறைச்சிடும். ஆதித்யா சிலம்ப பாசறை அகாடமி ஆதித்யா ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக கவுண்டம்பாளையம் லாரல் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் எல்லா மாவட்டத்தைச் சேர்ந்த பதினெட்டு மாவட்டத்தை சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் வந்து விளையாடுறாங்க. இந்த சிலம்பக்கலை இன்று புதுமையாக பொலிவு பெற்று வருகிறது. அதை ஊக்குவிக்கும் முகமாக ஆதித்யா ஸ்போர்ட்ஸ் கிளப்பும் ஆதித்யா சிலம்ப பாசறையும் போட்டிகளை நடத்தி மாணவர்களை ஊக்கப்படுத்துகின்றோம். இன்று கலந்து கொண்ட அனைவருக்கும் முதல் இடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் பெற்றவர்களுக்கு பதக்கங்களும் சான்றிதழ்களும் கோப்பைகளும் கொடுத்து கௌரவிக்கப்பட்டார்கள். பதினெட்டு மாவட்டத்திலேருந்து வந்து கலந்துக்கிட்டாங்க. மொத்தம் ஐநூறுக்கும் அதிகமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டாங்க.
மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, திருச்சி, காரைக்குடி.